எல்லாருமே கேட்டுக்குங்க. நல்லா விளையாடுறீங்க, நல்லா தைரியமானீங்க, நல்லா திறமையானீங்க. ஒரு மேடைன்னு வந்தால் பேச வர்றதில்ல. உனது திறமையை எப்பொழுது காட்டுவாய்? மேடையில் காட்டு. பேசு பேசு, வரும். அதற்கு முன் உனது வீடியோவை உன்னை பார்த்து நீயே பார்த்து பார்த்து, காட்டை பார்த்து பேசு அல்லது வீட்டை பார்த்து பேசு. அதிலிருந்து பயிற்சி செய்து கொள். முடிந்தால் போஸ்டிங் செய். 1000 பேர் 1000 விதமாக சொல்வார்கள், எதையும் எடுத்துக்கொள்ளாதே. அங்கே பார்த்து பேசாத, இங்கே பார்த்து பேச, இதை பார்த்து பேச, கேமரா பார்த்து பேசுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு எங்கே பார்த்து பேசணுமோ அங்கே பார்த்து பேசுங்க, தப்பு கிடையாது. அதுக்கு வந்து உங்களுக்கு அவார்டு கொடுக்க போகிறதில்ல. கேமரா பார்த்து பேசுனா அவார்டு கொடுக்க போகிறதில்ல. இல்லை கேமரா பார்த்து பேசினா தான் நல்லது, அங்கே பார்த்து பேசினா எவனோ திட்டுற மாதிரி. இதெல்லாம் மண்டையில் போட்டு வாங்கிக்காதீங்க. முதல் முதல் பேசும்போது எங்கேயோ பார்த்து பேசுங்க. பழக்கமான கடைசியில் கேமரா பார்த்து பேசுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கேமரா பார்த்து பேசினா பேச்சு வராது. உங்களவே பார்த்து நீங்கள் பேசுகிற மாதிரி இருக்குது. என்னடா நம்மளவே பார்த்து நம்ம பேசுகிறோமோ, நம்ம என்ன ஒரு மாதிரியா இருக்குதே அப்படிங்கிற மாதிரி தோணும். முதல் சுற்றி பேசு, தெரிஞ்சு பேசு. அப்புறம் உன்னோட மூஞ்சியை நீ பார்த்து, உன்னோட முகத்தை பார்த்து உனக்கு பேசுறதுக்கு விருப்பமாக இருந்தால் பேசு, இல்லைன்னு விட்டுரு. மேடையை கூப்பிட்டா போய் பேசுங்க. எங்கே போய் நின்றுனாலும் பேசுங்க, நல்லது. நிறைய கற்றுக்கலாம், நிறைய தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இருக்கிற விஷயத்த வெளிப்படுத்துங்க. ரோல் மாடலே இருங்க, நல்லது நடக்கும். நன்றி.